தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்ல தேவன் உங்களோட ஒரு வார்த்தையின் மூலமா பேச போகிறார். சங்கீதம் பதினாலு ஏழாம் வசனம். சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இன்னைக்கு தேவன் இந்த வார்த்தையின் மூலமா உங்க கூட என்ன பேச போறார் அப்படின்னா, உங்களுடைய வேதனைகளை மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை தருவேன் அப்படிங்கிறாரு. சிறையிருப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. போராட்டம், கவலை, கண்ணீர், இழப்பு, பலவீனம், இப்படி பல விதமான சிறையிருப்பு நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. ஆனா தேவன் இன்னைக்கு இந்த வார்த்தையின் மூலமா என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு களிப்பையும் மகிழ்ச்சி அவர் தருவேன் அப்படிங்கிறாரு. வேதத்துல நம்ம ஒரு மனிதனை பார்க்கிறோம். பிறவிலேயே சப்பானியா இருந்த மனிதன். அவருக்கு வயது நாற்பதுக்கும் மேல அப்படி இருக்குதுன்னு குறிப்பிடுகிறது வேதத்துல. ஆனா அந்த நாற்பது வருடமும் அவருடைய வாழ்க்கையில ஒரு ஆனந்தத்தை பார்த்துட்டு இருக்க மாட்டாரு, மகிழ்ச்சியை பார்த்திருக்க மாட்டாரு. ஆனா தேவன் அவருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யறாரு. அந்த நாற்பது வருடமும் அவரால் எழுந்து நிற்க கூட முடியாத ஒரு சிறையிருப்பு அவருடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. மற்றவருடைய கைகளை எதிர்பார்க்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனா தேவன் பேதுருவின் மூலமா அவருடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்கிறாரு. இன்னைக்கும் நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த சப்பானியை போல எழுந்து நிற்க கூட முடியாத அளவிற்கு உங்க வாழ்க்கையில சிறையிருப்பு காணப்படுகிறதா? மற்றவருடைய கைகளை நீங்க எதிர்பார்க்கிற நிலைமை உங்க வாழ்க்கையில இருக்குதா? ஆனா தேவன் இன்னைக்கு இந்த வார்த்தையின் மூலமா சொல்லுகிறாரு, எப்பேற்பட்ட சிறையிருப்பா இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையின் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில அந்த சிறையிருப்பை மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு ஆனந்தத்தையும் களிப்பை மகிழ்ச்சியை தர வல்லவராயிருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.